இன்னைக்கு எஸ்டிஆரோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, stuntmastersilva அவர்கள் simbu அவர்களை வந்து ஒரு அதிசய குழந்தை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி என்னடா simbu அவர்கள் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே வந்து பொதுவாக இருக்கும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
ஸோ
தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. vinnaithandivaruvaya படத்தோட ஷூட்டிங் டைம்ல stuntmastersilva அவர்கள் simbu ட்ட வந்து சொல்லியிருக்காங்க, நான் ரொம்ப நேரமாக வந்து உங்களுக்காக வந்து கம்போஸ் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
உடனே
உடனே simbu அவர்கள் வந்து ஓகே டேக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு stuntmastersilva அவர்கள் வந்து மனசுக்குள்ள நினைச்சிருக்காங்க, என்னத்தை டேக்கை வந்து ஸ்டார்ட் பண்றது, நீங்க என்ன பெருசா பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நினைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் simbu அவர்களோட நடிப்பை பார்த்துட்டு stuntmastersilva அவர்களே அவரை வந்து காதலிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்களாம். அந்த அளவுக்கு வந்து நடிகர் simbu அவர்கள் வந்து தன்னோட நடிப்பை வந்து வெளிப்படுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம atchamyenbathumadamayada படத்துல ஷூட்டிங் ஸ்பாட்லேயே simbu அவர்கள் வந்து ஓட முடியாம வந்து அழுதுருக்காங்க. அதுக்கப்புறம் மாநாடு படத்துல என்னை வச்சு என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க அப்படின்னு வந்து simbu அவர்கள் வந்து தன்னோட எடவை வந்து குறைச்சி கெத்தா வந்து நின்று இருக்காங்க. அந்த அளவுக்கு stuntmastersilva அவர்கள் simbu அவர்களோட நடிப்பை வந்து ரசிச்சு வந்து பார்த்துருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் தாங்க வைரல் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு simbu மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே பாய். உங்கள் சிஜி.